ஓகே நண்பர்களே, திருவிழாவில் வந்து நம்ம பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டோம். பலாப்பழம் ரொம்ப அருமையாக இருந்தது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கால் கிலோ நாற்பது ரூபாங்க, அவ்வளோதான். சீப் அண்ட் பெஸ்ட்டு. கால் கிலோ நாற்பது ரூபா. இடத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்க அது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பலாப்பழம், கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், பட்டாசு வைக்க போகிறாங்க, அதை காட்டுறேன் பாருங்கள், வாங்க காட்டுறேன்.
தலைவலி டேய், இப்படிதான் பார்க்கணும், மேலே கீழெல்லாம் பார்க்கக்கூடாது. அடே அப்பா.
அதே மாதிரி வானவில் பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? வானவில் இயற்கையான கலர் அது. வானவில் எப்படி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுல்ல. இந்த மழை இதனுடைய தாக்கத்தினால அந்த வானவில் உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. எப்படி பாருங்கள். இந்த மாலை நேர பதிவு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you.